எட்டி விடு, எட்டி விடு.
Super super. Come on come on, நீ முடிவெல்லாம் வந்துருக்கு தெரியும் எனக்கு. ஐயோ ஐயோ. ஆஹா. ஓடு. எதிர்பார்க்கறேன்னு எனக்கு தெரியும் தெரியும்.
அவங்க அவனை பிடிக்கல.
நீ எதுக்கு? நீயா?
அவர் அவுட்.
அவுட். அவ்வளவுதான் முடிஞ்சது.
சான்ஸ் கொடுக்கணும். ஒரு ஆள் ரைடு வாங்க கூடாது. எல்லாரும் சான்ஸ் கொடுங்க. எல்லாரும் ரைடு வாங்க. எதுக்கு ஒரு ஆளை பாருங்க? சான்ஸ் வேணும்.
மீசமணி அவுட்டு.
வா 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 வா.
ஐயோ ஐயோ.
ஏய், போதும் போதும். ஏய் ஏய்.
வேற மாதிரி இருக்கு.
கேம் கேம் ஆடுங்க.
கபடி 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 கபடி. இன்னைக்குள்ள போயிருவீங்களா? எல்லாம் யோசிக்கிறாங்க. பிடிக்கிறது பிடிக்கலாமா வேணாமா? அப்படியே எடுத்து விட்டுருவாங்களே. பார்த்து பார்த்து.
வந்துருங்க.
அவ்வளவுதான், ஜாலியா விளையாடுங்க. Okay, come on, super. இங்க எத்தனை பேர்? ரெண்டு. நல்லா ஆடுவீங்க. Okay, ready. போலாம் போலாம் போலாம்.
லேடிஸ் அனைவரும் ஜட்டி போட்டிருக்கீங்களா? ஏன்னா இதுல எந்த ஆளு ஜட்டி போடல?
இந்த கும்பல் வந்து கோயம்புத்தூர் பசங்க வந்து கூட்டத்தில் போட்டிருக்காங்க 10 பேர்.
எட்டு பேர் இருக்காங்கப்பா.
அங்கே இருக்கணும். உங்களுக்கு அங்கே
கூமாப்பட்டி நாங்க தான். மிரட்டி விடுவோம்.
சரியாங்க. இப்போ இங்க ஒரு கேமரா, ரெண்டு கேமரா இருக்கா? இல்லை, இங்கே அந்த கேமரா வந்தால் தான் முடியுது.
சரி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. அங்க இருந்து நீங்க அவங்கள போவோம்.
இந்த டீம் கவர் பண்ணுங்க. ஓகே.
வரேன், உங்களுக்காக எல்லாமே செஞ்சேன்.
இது பல்குனே போனஸ் அதுனே பல்கு அதான் போனஸ்.
எங்க எங்க
முடிஞ்சு சாராக்கு சீனு, சாராக்கு சீனு முடிஞ்சு.
சரி,
ஏய் ஏய்
அப்படி ஆட்டம் வேணாம்.
புரூஸ்லி நான் தான் மாடல் புரூஸ்லி.
ஓகே. இந்த பக்கம் ஒரு டீம் இருக்கு, ரெண்டு லேடிஸ் இருக்காங்க இந்த பக்கம்.
இவங்க கூட எப்படிங்க இவங்க மோதுவாங்க?
இந்த பக்கம் நிறைய லேடிஸ் இருக்காங்க. பார்த்தாலும் ஒருத்தர் தான் இருக்காரு. ஜென்ஸ்
அப்படியே இங்க பக்கத்துல மெதுவா மெதுவா.
அந்த பக்கம் இந்த பக்கம்
அப்படியே அங்க பாருங்க, அங்க காட்டுங்க.
ஓகே, இப்ப அப்படியே போறோம்.
சரி, ஒரு டாஸ போட்டு போமா.
முதல் ரைடு யாரு போறாங்கன்னு? எப்பா ஒரு ரூபா சில்லறை காசு கொடுங்க.
கோட்டை தாண்டி ஏமா வந்த பூமாங்க.
என்ன நடந்துட்டு இருக்குறீங்க?
டீம் கேப்டன்
இது யூடியூப் சேனல்.
நல்லா எடுத்திருக்கேன், சூப்பரா எடுத்திருக்கேன், நல்லா எடுத்திருக்கேன் தம்பி.
கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஆக்ஷன் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஆடணும். இரு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட்.
ரைடு
ரைடர் நீங்க அவுட்.
ஏய் ஈச் ஒன்னு, என்ன ஈச் ஒன்னு, என்ன ஈச் ஒன்னு, ஈச் ஒன்னு, ரெண்டு அவுட் தானே, ரெண்டு ஈச் ஒன்னு.
ரெண்டு பேரும்
போன் பேசிக்கிட்டு வாங்கக்கா.
ஏய் போடா.
முடிஞ்சா புடி, முடிஞ்சா புடி. அவ்வளவுதான். ஐயோ ஐயோ, உங்களுக்கு வா வா.
போடா மாப்பிள, தூடா. ரெண்டு மூணு லேடி அடிச்சு.
பெண்களை பார்த்து பத்திரமா விளையாடுங்க. விளையாட்டா விளையாடுறோம், போடக்கூடாது.
ஏய் பின்னாடி மூச்சாரு அவரு.
அவசரப்படாத ஆண்டி, ஆண்டி அவசரப்படாத ஆண்டி,
ஆண்டி
எப்பா நல்லா விளையாடுற
ஆண்டி, ஆண்டி, ஆண்டி.
அதான் கீழே
கமான் கமான்.
ஐயோ ஏய் ஏய், கையை பார்த்து பிடிக்கணும், கவனமா பிடி.
ஓகே, இது நியாயமான
உள்ள வரேன், நான் உள்ள வரேன்.
நல்ல பாரு. மட்டும் தலை வெளியிடுங்க.
என்ன பொம்பளை?
கபடி கபடி சொல்லுங்கப்பா.
நீங்களே வெளில போங்க.
சரி, கபடி கபடி சொல்லுங்க.
இது ரொம்ப தப்புங்க இது. நீங்களே வந்து நிகழ்ச்சிக்கு வர சொல்றீங்க. அதுக்கப்புறம் நிகழ்ச்சிக்கு மதிச்சு வந்தாங்க, அப்புறம் நீங்களே வெளில போங்க.
போட போங்க.
நான் பாத்துக்கிறேன், பாத்துக்கிறேன், பாத்துக்கிறேன். பாயிண்ட பாரு, பாயிண்ட பாரு.
ஏய், அடுப்பு பிடிங்க.
ஏய் ஏய், பாத்து. சரி சரி சரி.
இல்ல, ஒண்ணும் இல்ல. சரி, நீ வந்து
ஏய், எப்படியா தூக்குவேன்?
ஒழுங்கா கேளுங்கப்பா.
சும்மா தான் கேட்கவா?
லைட்டா தான் பிடிக்கணும்.
ஏய், இங்க கூமாப்பட்டியை கொஞ்சம் லைட்டா இது பண்ணு.
கலவரத்தை இழுத்து போகக்கூடாது.
வேணாம் வேணாம் வேணாம். அண்ணே அண்ணே, சரி பண்ணு. ஏய் கூமாப்பட்டி.
தம்பி, நாங்க ஒண்ணும் ஆம்பளை இல்ல.
என்னண்ணே சொல்லு. ஐயோ, செங்கல்ல விழுந்தா சிக்கல் பிரபா. செங்கல்ல விழுந்தா சிக்கலாயிரும்பா.
தள்ளாதீங்க.
வெளிய போயிட்டு போ.
ஓகே, தள்ளாதீங்க.
என்னப்பா?
எடுத்து.
எப்பா, சண்டை போடுறதெல்லாம் வீடியோ எடுப்பா. என்னப்பா நீ?